Zee Tamil News அன்பு வணக்கங்கள். தமிழக வெற்றி கழகத்தில் பல்வேறு பகுதியில் மாவட்ட செயலாளர் நியமித்திருக்கிறார்கள். ஆனால் ஆட்டோ டிரைவராக இருந்து ஒருத்தருக்கு மாவட்ட பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது பெரும் ஒரு வித்தியாசமாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் இருந்திருக்கிறார். கேட்ப நிறைய கேள்வி இருக்கிறது. சார் வணக்கம். குறிப்பாக எளியவர்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து பொதுவாக கிடைக்கிறது கொஞ்சம் மற்ற கட்சிகளில் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, கடினமாக இருக்குது. உங்களுக்கு இந்த பொறுப்பு கிடைச்சது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது பொறுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷமாக அந்த உழைப்பு பண்ணிட்டு இருக்கிறேன். ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் இயக்கமாக மாறி இப்போ வந்து கழகத்தில் வேலை, அதாவது மக்களுக்கான தேவையான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை பார்த்து தான் தளபதி வந்து கொடுத்துருக்காரு. காசு பணம் அப்படிங்கிறது பார்க்கல.
இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தீங்க, ரைட்டா? ஆட்டோ ஓட்டிட்டு பிறகு உங்களுக்கு இந்த ஒரு பொறுப்பு கிடைச்சிருக்குது. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க இது?
சந்தோஷப்படுறேன். அதாவது இந்த ஏழை எளியவனையும் புகழடை செய்த தளபதி அவர்களுக்கும், பரிந்துரை செய்த தளபதியின் போர்படி தளபதி என்னோட வழிகாட்டி அண்ணன் புஷியானந்த் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இந்த கூட்டம் கூடியிருக்கு. vijay உங்கள் தலைவர் பல விஷயங்களை பேசியிருக்காரு. எந்த அளவுக்கு உத்வேகத்தை கொடுத்துருக்கு உங்களுக்கு?
இல்லை, அவர் பார்த்தாவே ஸ்டேஜில் சொன்னாங்க, தளபதி பார்த்தா போதும், அவர் சிரிச்சா போதும், அதே எனக்கு பூஸ்ட் தான். அவர் பேசினா அதை விட பூஸ்ட் தான்.
இப்போ PrashantKishor போன்ற ஆட்கள் வந்து கட்சிக்கு ஒர்க் பண்ண வந்திருக்காங்க. இது வந்து ஒரு புறம் விமர்சனம் வைக்கப்பட்டாலும் இது எப்படி பாசிட்டிவாக நினைக்கிறீங்க உங்களுக்கு?
கூட்டு முயற்சி தானே, ஒரு வெற்றிங்கிறது ஒரு கூட்டு முயற்சி. அதுக்காக நம்ம எல்லாம் சேர்ந்து செயல்படுறோம், வரவேற்கிறோம்.
இல்லை, அது நீங்கள் இப்போ அதே நபர் தான் திமுகவுக்கும் கடந்த காலத்தில் வீக வகுப்பாளராக இருந்தார், அங்கிருந்து இங்கே வந்திருக்காப்லன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க நீங்கள்.
இல்லை, தளபதி ஆல்ரெடி மாநாட்டில் சொல்கிறார், யார் வந்தாலும் வரவேற்கணும் இல்லையா? அதுதான்.
அது பீகாரில் தோல்வி விட்ட ஒரு நபர் இங்கே வந்து வகுப்பாளராக இருக்காருன்னா எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை, நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சா திமுக தரப்பில் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
வெற்றி தோல்விங்கிறது நிரந்தரம் கிடையாது. வெற்றி வரும், தோல்வி வரும். அது வந்து படிக்கட்டு மாதிரி தான், அப் டவுன் இருக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியது.
இப்போ இளைஞர் அதிகமாக வந்துட்டு இருக்காங்களா? இளைஞரோட கூட்டம் அதிகமாக சொல்லப்படுது, அவரும் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? கோவை மாடலில் குறிப்பாக எப்படி இருக்கு?
அதாவது கோவைங்கிறது எல்லா மாவட்டத்திலும் சிறப்பாக தான் இருக்குது. தனியாக கோவை மாவட்டத்தில் அப்படிங்கிற எல்லா மாவட்டத்துலேயும் வரவேற்பு நல்லா இருக்குது. தளபதிக்காக வரவேற்பு நல்லா இருக்குது. நாங்கள் போகிற இடத்துல கூட எங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது மக்கள் மத்தியில்.
இறுதி என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க? கலந்துக்கிட்டு கூட்டத்தை கலந்துட்டீங்க, பூத் கமிட்டி அமைக்க சொல்லியிருக்காரு, என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
2026 வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம். வெற்றி நிச்சயம்.